குமார், மாண்புமிகு வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தங்கள் அனுமதியுடன் திருத்திய விடையை பேரவைக்கு அளிக்கிறேன். திருச்சிராப்பள்ளி மாவட்டம் துறையூர் சட்டமன்ற தொகுதி துறையூர் புதிய வட்டாட்சியர் அலுவலகம் கட்டுவது தொடர்பான கருத்துரு தற்போது மாவட்ட ஆட்சியரிடமிருந்து பெறப்பட்டுள்ளது. இக்கருத்துருவினை பரிசீலித்து மேற்படி துறையூர் வட்டாட்சியர் அலுவலகம் புதிதாக கட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும்.
பேரவையின் அனுமதியுடன் வினாக்கள் விடைகள் நேரம் நீட்டிக்கப்படுகிறது.
புதிய கட்டிடம் கட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் ஸ்டாலின் குமார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எங்களுடைய துறையூர் வட்டாட்சியர் அலுவலகமானது 1970ஆம் ஆண்டு முதல் துறையூர் வட்டாட்சியர் அலுவலகம், ஆதி திராவிட தனி வட்டாட்சியர் அலுவலகம், மாவட்ட பழங்குடியினர் நல அலுவலகம், சார்பதிவாளர் அலுவலகம், வனச்சரக அலுவலகம், இ சேவை மையம், ஆதார் மையம், கிளை சிறைச்சாலை, சமூக பாதுகாப்பு வட்டாட்சியர் அலுவலகம், வட்ட வழங்கல் அலுவலகம் போன்ற அலுவலகங்கள் பழமையான 50 ஆண்டு ஓட்டு கட்டிடத்தில் இயங்கி வருகிறது. அதற்கான புதிய கட்டிடம் கட்டுவதற்கான செப்டம்பர் 2022ஆம் ஆண்டு CRI கருத்துருக்கள் அனுப்பப்பட்டுள்ளது. எனவே பொதுமக்களின் கோரிக்கைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் பரிசீலனை செய்ய ஏதுவாக புதிய வட்டாட்சியர் அலுவலகத்தை மாண்பு அமைச்சர் அவர்கள் செய்து தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மாவட்ட ஆட்சித்தலைவரிடமிருந்து 5 கோடி 6 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டடம் கட்டுவதற்கு அரசாங்கத்தினுடைய கவனத்திற்கு வந்திருக்கிறது. தகுந்த பரிசீலனை செய்து உடனடியாக வேண்டிய நடவடிக்கை எடுக்கப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் ஸ்டாலின் குமார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, துறையூர் வட்டத்திலிருந்து உப்பிலியாபுரம் பேரூராட்சி, பாலகிருஷ்ண பேரூராட்சி, உப்பிலியாபுரம் ஒன்றியத்தில் உள்ள 18 ஊராட்சிகளில் உள்ள 34 வருவாய் கிராமங்கள் இருப்பதாலும் அரசாணை எண் 279 படி 500 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட பகுதியாகவும் இங்கு இருக்கக்கூடிய பழங்குடியின மக்கள் வாழக்கூடிய தென்புற நாடு கிராமத்திலிருந்து 16 குக்கிராமங்கள் 40 கிலோமீட்டர் மலையிலிருந்து கீழ்ப்பகுதிக்கு உப்பிலியபுரத்துக்கு வர வேண்டும். இந்த உப்பிலியபுரம் பகுதியானது அந்த பகுதியின் மையப்பகுதியாக இருக்கிறது. எனவே இங்கிருந்து துறையூர் தாலுகா அலுவலகத்துக்கு செல்ல வேண்டும் 45 கிலோமீட்டர் பயணம் செய்யக்கூடிய சூழ்நிலை இருப்பது. கிழக்கு தொடர்ச்சி மலையான பச்சை மலையும் கொல்லிமலையும் சுற்றி இருக்கக்கூடிய பகுதியில் இந்த உப்பிலியபுரம் பகுதி இருப்பதாலும், எனவே மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தன்னலம் மறந்து மக்கள் நலனையே நாளும் பொழுதும் நினைத்து தன்னிகரில்லா ஆட்சி நடத்தும் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களின் கனிவான பார்வைக்கு எடுத்துச் சென்று உப்பிலியபுரம் பேரூராட்சி, பாலகிருஷ்ணன் பேரூராட்சி, உப்பிலியபுரம் ஒன்றியத்தில் உள்ள 18 ஊராட்சிகளில் மக்களின் கோரிக்கையாக இருக்கக்கூடிய புதிய வட்டாட்சியர் வட்டத்தை பிரித்து இந்த பகுதிக்கு மையமாக இருக்கக்கூடிய உப்பிலியபுரத்தில் புதிய வட்டத்தை உருவாக்கி தர வேண்டும் என்று மாண்பு அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மாண்பு உறுப்பினர் சொல்லிய கருத்தை நாங்கள் கவனத்தில் வைத்துக் கொள்கிறோம். இது போன்ற நிறைய இடங்களிலே வட்டங்கள் பிரிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதை தகுந்த நேரத்தில் நிதி நிலைமை கேட்டால் போல மாண்பு முதலமைச்சரிடம் கலந்து கொண்டு அதுக்கு வேண்டிய நடவடிக்கை எடுக்கப்படும்.